வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன் ஆவணி 1ஆம் தேதி 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்க இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்தில் அமைய பெற்று ராசிக்கு 11வது இடத்திலே சந்திர பகவான் உச்சம் பெற்றும் ராசிநாதனுக்கு இரண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்திலே அமைய பெறுகின்றது. தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே கடக ராசிக்கு நாலாம் இடத்திலே நாலாம் இடத்ததிபதி 4க்கு 9ஆம் இடத்திலே திரிகோணத்தில் அமையப்பெற்று மீண்டும் சுக்கிர பகவான் உங்களுக்கு கடகராசிக்கு 11 குடையவர் ராசியிலே ஆவணி மாதம் 5ஆம் தேதி என்று உங்களுடைய ராசியை சுக்கிர பகவானுடைய பயிற்சி என்பது நடைபெறுகின்றது. புதன் பகவான் ஆவணி 15ஆம் தேதி உங்களுடைய இரண்டாம் இடத்தில் பயிற்சியாக இருக்கின்றார். செவ்வாய் பகவான் கடகராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் முயற்சி சாணத்திலே பலம் பெற்று இருக்கின்றது. மிகவும் அற்புதம். எடுக்கின்ற காரியங்கள் இளைய சகோதரரால் கோபம், வேகம், தடுமாற்றங்கள் வந்து போகின்ற அமைப்பு என்றாலும் நீங்கள் எடுக்கின்ற காரியங்களிலே வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு. 12ஆம் இடத்திலே இரு சுபகிரகங்கள் இருக்கின்றது. இந்த மாதங்களிலே இந்த சுக்கிர பகவான் ஆவணி 5ஆம் தேதியிலிருந்து ராசியை வந்தடைகின்றார். லாபாதிபதி ராசியில் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது கணவன் மனைவி கல்யாண வைபவங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் தொழில்களிலே நல்லதொரு உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது கடகராசிக்கார நேர்களுக்கு. 6ஆம் இடத்திலே 4 கிரகங்களின் பார்வை, குரு சுக்கிரனின் தொடர்பு, சனி பகவான் செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்களின் தொடர்பு இருக்கின்ற பொழுது வேலைகளிலே ஊதிய உயர்வுகளும் வெற்றிகளும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. கடன் நோய் வம்பு வழக்கு இருந்தாலும் அதில் நல்லதொரு மாற்றம். இந்த 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சாணம் உங்களுக்கு கடக ராசிக்கு 9ஆம் இடமாக இருக்கின்ற இந்த தனுசு ராசியிலே தனுசு ராசி அதிபதி பார்க்க இருக்கின்ற காரணத்தினாலே வேலைகளிலே உயர்வுகளையும் கடன் நோய் வம்பு வழக்குகளையும் வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த ஆவணி மாதங்களிலே இருக்கின்ற. ஆவணி மாதங்களிலே சந்திர பகவானும் சூரிய பகவானும் பலம் பெற்று இருக்கின்றது மட்டுமல்லாதது 12ஆம் இடத்திலே 6 கூடையவர் மறைந்தாலும் நல்ல பலனை தருகின்ற சுய நட்சத்திரத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அவர் உங்களுக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவின் பார்வை 8ஆம் இடத்திலே மட்டுமல்ல கடகராசிக்கு 4ஆம் இடத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் என்று சொல்லக்கூடிய சாணங்கள் பலம் பெறுகின்றது. தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் இந்த 4ஆம் இடத்திலே உச்சம் பெறக்கூடிய சனி பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு 6ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கடன் நோய் வம்பு வழக்குகளிலே ஒரு உயர்வு. சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே சனி செவ்வாயின் தொடர்பு என்பது பாதிப்புகள் இல்லாத ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற ஒரு அமைப்பு. ஆவணி மாத ராசி பலன் என்பது மிகவும் அற்புதத்தை வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே ஆவணி மாதம் 5ஆம் தேதி பயிற்சியாக இருக்கின்றார். புதன் பகவான் ஆவணி 15ஆம் தேதி இரண்டாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றது. செவ்வாய் பகவான் ராசியிலே உங்களுக்கு கடகராசிக்கு 3ஆம் இடத்திலே இருக்கப் போகின்ற ஒரு அமைப்பும் அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. கிரகங்களின் பயிற்சி என்பது புதன் பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் பயிற்சியாக இருக்கின்றார்கள். இந்த புதன் பகவான் ஆவணி 15ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு கடகராசிக்கு இரண்டாம் இடத்திலே வரப்போகின்றதும், சுக்கிர பகவான் 12இலிருந்து ராசியை வரப்போகின்றதும், இந்த கிரகங்களின் பயிற்சி என்பது குருவும் சுக்கிரனும் பயிற்சியாக இருக்கின்றார். அதே சமயத்தில் ஆவணி 30ஆம் தேதியிலிருந்து சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்தில் பயிற்சியாக இருக்கின்ற பயிற்சிகள் என்பது இருக்கின்றது. இந்த ஆவணி மாதங்களிலே திதி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் ஆவணி 6ஆம் தேதி என்று சூரியனும் சந்திரனும் கடகராசிக்கு இரண்டாம் இடத்திலே வர இருக்கின்ற நாட்களிலே இந்த 6ஆம் தேதியிலே அமாவாசை திதி என்பது நடைபெறுகின்றது. அந்த திதியிலே கலந்து கொண்டு முன்னோர்களை நினைவு கூர்ந்து திதி தர்ப்பணம் செய்ய விரும்புகின்றவர்கள் கண்டிப்பாக இதிலே கலந்து செய்கின்றால் உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் இறந்தவர்களின் ஆசீர்வாதமும் உங்களை பின்தொடர்ந்து நல்லதொரு வெற்றிகளை கொடுக்கும். அந்த வகையிலே விருப்பமுள்ள நேர்கள் கண்டிப்பாக அந்த திதி தர்ப்பணத்தை செய்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நடைபெறுகின்றது. முன்னேற்றத்தை சென்று முன்னேற்றத்திலே உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தலாம் என்பது அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கின்றது. இந்த வகையை பொறுத்தவரை கடக ராசி என்பது அலுவலகம் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்கள், கணவன் மனைவி கிடைக்காதவர்களுக்கும், கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், கல்யாணமாகாதவர்கள், தடைப்பட்டவர்களுக்கும் உங்களுடைய நாலாம் இடம் சுகஸ்தானங்கள் பலமாக குருவின் அனுகிரகம் என்பது பரிபூர்ணமாக சுய நட்சத்திரத்திலே இருக்கின்றது. எட்டாம் இடத்தையும் குருவின் பார்வை இருக்கின்றது. ஆறாம் இடத்திலே குருவின் பார்வை இருக்கின்றது. 6, 8 தொடர்புகளிலே குருவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கின்ற காரணத்தினாலே கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆவணி மாதங்களிலே ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், ராசியிலே லாபாதிபதி வரப்போகின்றது. ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் பூர்த்தியாகின்ற ஒரு அமைப்பு. லாபாதிபதியும் நாலாம் இடத்ததிபதியும் என்று சொல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்து ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் அமைகின்றது. தொழில்களிலே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு, நல்லதொரு மாற்றத்தையும் கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆவணி மாதங்களில், அதுவும் இந்த ஆவணி மாதம் என்று சொன்னால் இது சுப விசேஷங்களுக்கு அற்புதமான உயர்வுகளை ராசிநாதன் சந்திர பகவானும் உச்சம் பெற்று ரிஷபராசியிலே இருக்கின்ற அமைப்பு. இரண்டாம் இடத்திலே சூரிய பகவானும் ஆட்சி வழியிலே தன்னுடைய சிம்மாசனத்தின் அதிபதி சிம்மாசனத்திலே இருக்க போகின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே ரெண்டு கூடிய ஒரு பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரத்திலே நல்லதொரு உயர்வுகளையும் வெளிநாடு வெளியூர் சென்று கடல் கடந்து செல்லக்கூடிய அந்நிய தேசங்களுக்கு சென்று பொருளாதாரத்திலே உயர்வுகளை பெறப்போகின்ற நேர்கள் உங்களுக்கு அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. குருவின் பார்வையும் பலமாக செவ்வாயின் பார்வையும் உங்களுக்கு ஆறாம் இடத்திலே மட்டுமல்ல ஒன்பதாம் இடத்திலேயும் 10ஆம் இடத்திலேயும் செவ்வாயின் பார்வை பரிபூர்ணமாக கிடைக்க இருக்கின்ற சிவில் சம்பந்தப்பட்ட துறையிலே இருக்கின்ற அலுவலக சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்கள் இவர் முயற்சி சாணத்திலே பலம் பெற்று மூன்றாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்துக்கு லாபசானத்திலே மீண்டும் 12ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது விரய செலவுகள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு மாதம் என்பது உங்களுக்கு இருக்கின்றது. கடகராசியை பொறுத்தவரை 12லே இரு சுபகிரகங்கள் அமைய பெற்று இருக்கின்றதும், ராசியிலே புதன் பகவான் அமர்கின்றதும், 3, 12 கூடையர் விரையாதிபதி ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதங்களிலே இடம் விட்டு இடம் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கின்றது. எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. அவர் கடக ராசிக்கு 5 10 கூடையவர் என்று சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்திலே அமையப்பெற்று அவருடைய பார்வை ஆறாம் இடம் மட்டுமல்ல ஒன்பதாம் இடத்தை திரிகோண பார்வையை செய்கின்ற பொழுது ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம், வெளிநாடு வெளியூர் செல்லுகின்றதற்கு அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கின்றது. மூன்றாம் இடத்திலிருந்து சனி செவ்வாயின் பார்வை என்பது அந்நிய மனிதர்களின் தொடர்பு, தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. கடக ராசி என்பதே ஒரு இலக்கை நோக்கி அடையக்கூடிய ராசி, தன்னுடைய இலக்குகளிலே குறிவைத்து ஒரு காரியங்களை செய்யக்கூடிய ஒரு ராசி, தாயின் அன்பு ஆதரவு பெற்ற ராசி, சர ராசி. மிகவும் சரராசிகளிலே 12 ராசிகளிலே மிகவும் உயர்தரமான ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி சுபர் ராசி. இந்த சுபரும் இந்த மாதங்களிலே மாதத்தில் ஆரம்பமே உச்சம் பெற்று இருக்கின்றார். இரண்டு கூடையவரும் உச்சம் பெற்று இருக்கின்றார். நல்லதொரு பலன்களையும் வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்பு மட்டுமல்லாதது வாக்கு ஸ்தானங்கள் பலமாக இருக்கின்றது. மூன்றாம் இடம் இளைய சகோதரர் ஸ்தானம், முயற்சிக்கும் ஸ்தானம், சிறுதூர பயணங்களிலே வெற்றிகளை கொடுக்கின்றது. இளைய சகோதரர்களால் அற்புதமான உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. தொழில்களிலே நல்லதொரு மாற்றம். ஆறுக்குடையவர் ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது வேலைகளிலே ஒரு அற்புத உயர்வுகள். உங்களுடைய வேலை என்பது ஆன்மீக ஸ்தலங்களை சுற்றி ஆன்மீக ஸ்தலங்களிலே வேலை செய்கின்றவர்களுக்கும் இந்த மாதங்களிலே குருவின் அனுக்கிரகம் நல்லதொரு மாற்றங்கள். இங்கே ஆன்மீக ஸ்தலங்களுக்காக கடன் வாங்கி கோயில்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்கின்றவர்களுக்கும் உங்களுக்கு இந்த மாதங்களிலே ஒரு உயர்தர யோகத்தை வாரி வழங்குகின்றது. ஆறாம் இடம் என்று சொல்கின்ற பொழுது கடன், நோய், வம்பு வழக்குகளிலே வெற்றியை கொடுக்கின்றது. நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையிலே இருக்கின்றவர்களுக்கும் கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. இந்த செவ்வாயின் பார்வை என்பது ஆறாம் இடத்திலே நெருப்பு ராசியை பார்க்க இருக்கின்றது. நெருப்பு கிரகம் என்பதால் வேலை செய்கின்ற இடங்களிலே நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு மாதமும் இருக்கின்றது. அதே வகையிலே முயற்சி சாணங்கள் என்று சொல்லுகின்றது இளைய சகோதரர்களால் ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இருக்க பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ரொம்ப வேகமும் சுறுசுறுப்பும் அதிகமாக உங்களுக்கு இருக்க பெறுகின்ற ஒரு அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. கடகம் என்பது ஒரு நேர் ராசி. இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் வடக்கிலிருந்து தெற்கே போகின்ற நதிகளிலே குளித்து வந்தால் உங்களுடைய புண்ணியங்கள் மீண்டும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கும். பூர்வ புண்ணியத்திலே நல்லதொரு ஐந்தாம் இடத்ததிபதி ஐந்தாம் இடத்துக்கு லாபசானத்திலே இருக்கின்றது, முயற்சி சாணத்திலே இருக்கின்றது. மட்டுமல்ல ஐந்தாம் இடத்துக்கு ஆறுக்குடையவராகவும் இருக்க பெறுகின்ற அமைப்பு. அவர் மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்ற அமைப்பு என்பது தகப்பனார்களால் நல்லதொரு மாற்றம் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பும் தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கடகராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. வாக்குஸ்தானங்களிலே பலமாக இருக்கின்றது. பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்றது. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளிலே நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு. வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு உயர்வுகளை கொடுக்கப் போகின்றது. உங்களுடைய நாலாம் இடத்ததிபதி ராசியிலே வரப்போகின்ற அமைப்பு. அவர் ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். இங்கே கூட்டாளிகளால் பொதுமக்களின் தொடர்புகளால் நல்லதொரு மாற்றம். பெண்கள் சம்பந்தப்பட்ட துறைகளிலே அற்புதமான உயர்வுகளை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. இந்த பெண் ராசியிலே இருந்து பெண் கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் 4 11 கூடையவர், யோகத்தை கொடுக்கக்கூடியவர்.
அவருடைய பார்வையும் 6ஆம் இடத்திலே விழுகின்ற பொழுது நோய் வம்பு வழக்கு 7ஆம் இடத்திலே விழுகின்ற பொழுது உங்களுக்கு வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் கிடைக்க பெறுகின்றது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதம். இதனுடைய பலன்கள் முழுசாக ஒரு 30% நடக்கும் என்றாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கும் ஜோதிடரிடம் சென்று அவர்களிடம் ஆலோசனை பெற்று உங்களுடைய தெளிவுகளை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு மேலும் இந்த ராசியிலே நவகிரக நாயகர்கள் பவனி வருகின்ற அமைப்பு, ராசியிலே சுக்கிர பகவான் லாபாதிபதி வர வருகின்ற ஒரு அற்புதம். 12ஆம் இடத்திலே அலைச்சல் இல்லாதது, வீண் செலவு இல்லாத சுப செலவுகளை செய்யக்கூடியது, கடன் கிடைக்காதவர்களுக்கும் கடன் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு. சுக்கிர சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் 2ஆம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே குடும்பங்களிலே குதூகலமான கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றது. அந்த வகையிலே 7ஆம் இடத்திலே சுக்கிரனின் பார்வை, களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய பார்வை என்பது உங்களுக்கு 7ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே இதனால் வரையில் தடைப்பட்ட திருமணங்கள் தடையில்லாத இந்த ஆவணி மாதங்களிலே சுபமங்கலமான மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு முயற்சி ஸ்தானத்திலே 9ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பூமி மனைகளுக்கும் மண் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கும் இந்த மண் ராசி என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியிலே செவ்வாய் பகவான் இருக்கின்ற பொழுது மண்மனைகள் கிடைக்கப் பெறுகின்றது, வாகனங்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு. நாளுக்குடையவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதங்களிலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் தனவாக்கு குடும்ப ஸ்தானங்கள் பலமாக பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் பலமாக இருக்க பெறுகின்ற ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்திலே தொழில்களிலே ஒரு அற்புதத்தை கொடுக்கின்றது. கடகம் என்பது அலுவலக சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்கள், உயர்ந்த அரசியல் சம்பந்தப்பட்ட இடங்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஆவணி மாதங்களிலே பலதரப்பட்ட சிம்மாசனத்தின் அதிபதி சிம்மாசனத்திலே ஆட்சி பலத்திலே இருக்கின்ற அமைப்பு என்பது வருடத்தில் ஒரு முறை இந்த மாதங்கள் ஆவணி மாதங்கள் அவருடைய சொந்த ராசியிலே ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றதும், ராசி அதிபதி கடகராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு லாபசானத்திலே பவனி வருகின்ற பொழுது நவக்கிரகங்களில் சஞ்சாரங்கள் ஒட்டுமொத்தத்தில் அற்புதமான உயர்வுகளை கடகராசிக்கார நேர்களுக்கு வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்பு. தாயின் அன்பு ஆதரவு இலக்கை நோக்கி அடையக்கூடிய ஒரு ராசி. ராசியிலே சரராசியிலே உயர்வு பெற்ற ராசி என்று சொல்லக்கூடிய ராசியை ராசிக்கு 11 ஆசை அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதத்திலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது நேர்களே. அதுவும் தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய வாக்குகளை கண் நேத்திரம் என்று சொல்லக்கூடிய எடுக்கின்ற வாக்குகளையும் வார்த்தைகளையும் சரியாகவும் உயர்ந்த நோக்குக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது நேர்களே. கடகராசியை பொறுத்தவரையில் ஆவணி மாதங்களிலே பலதரப்பட்ட அற்புதங்களை வாரி வழங்கி மேன்மையான உயர்வுகளையும் கல்யாண வைபவங்கள் சுப நிகழ்வுகள் நடத்துகின்றவர்களுக்கும் ஒரு உயர்வுகளை வாரி வழங்கப் போகின்ற ஒரு அமைப்பு இந்த ஆவணி மாத ராசி பலன் என்பது. நவக்கிரக நாயகர்கள் 9 கிரகங்களும் பவனி வருகின்ற அமைப்பு என்பது அற்புதமான அலைச்சல் இல்லாத எதிர்பார்த்த ஆசைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே உங்களுக்கு கடகராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது நேர்களே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.